Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் வாக்கிங் தான். அதாவது காலையில் வந்து இன்றைக்கி வந்து பனி ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இன்றைக்கி எதிர்பார்க்கல பனி வருன்ட்டு. என்ன காரணம்னா இன்னொரு இருபது நாள் இருக்குது கார்த்திகை மாதம் தொடக்கிறதுக்கு. அப்போ சரியான பனி காலம்தான், கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு சிரமந்தான். இருந்தாலும் அந்த வாக்கிங்கை மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அதாவது உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு மனிதனுக்கு உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். அதை விட எட்டு மணி நேரம் தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் எட்டு மணி நேரம் நீங்கள் கம்பல்சரி தூங்கியே ஆகணும். என்ன காரணம்னா நம்ம உடம்புல பல பிரச்சனை இருக்குதுங்க. அந்த பல பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தூக்கம். ஒரு மனுஷனுக்கு தூக்கம் இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க. விடிய விடிய உட்காந்துட்டு மொபைல் நோண்டிட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இலவச வருமானம் பார்த்துட்டு யூடியூப்பே கதின்னு நிற்கிறவங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதான் உண்மை. அதாவது உடலை கட்டுக்கோப்பாக வைக்கணுன்னா, உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக நீங்கள் வைக்கணுன்னா உடற்பயிற்சி அவ்வளோ அவசியங்க. நடைப்பயிற்சி, வாக்கிங் பயிற்சி, ரன்னிங் பயிற்சி. அதாவது நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நான்வெஜ் தின்னு போட்டு வாரம் ஃபுல்லாக கறி சாப்பிட்டு நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்தால் ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. பூரா கடையில் சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றது, இவங்களுக்கெல்லாம் அந்த உடற்பயிற்சி நடைப்பயிற்சி பற்றியும் தெரியாது. அதாவது இன்றைக்கி வர அரிசி பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் அரிசி, அதாவது சத்தான இதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் உடற்பயிற்சி செய்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களை தற்காப்பு வைக்க முடியும். என்ன காரணம்னா இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனுக்கு கூடி ஹார்ட் அட்டாக் வருது, மாரடைப்பு. என்ன காரணம்னா நம்ம உடம்பை பாதுகாப்புக்க மாட்டோம். அதனால் வாக்கிங் போங்க, நடைப்பயிற்சி செய்யுங்க. ஒன் ஹவர் டைம் ஒதுக்கிறது தப்பு இல்லைங்க. அதாவது பணம் இருந்தால் மட்டும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதில் நல்ல குணம் வேணுங்க. அதில் வந்து உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இது உடற்பயிற்சி சம்மந்தமாக தான் ஒரு வீடியோ. நீங்கள் வந்து உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். ஓகே, அடுத்த வழியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.